அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த படத்தின் பெயர் யூடர்ன். யூடர்ன் ரோட்டில் நம்ம எப்பவும் பார்த்தா திடீர்னு நடுவில் ஏதாவது ஒரு பார்ட்டிஷன் இருந்தால் அதுக்குள்ளே புகுந்து போக பார்ப்போம் இல்லையா? அப்போ சாதாரணமாக புகுந்து போனால் பரவாயில்ல. ஆனால் நம்ம திடீர்னு அங்கே இருக்க அந்த பேரிகேட்லாம் தள்ளி வச்சுட்டு நகர்த்திட்டு போனோம்னா அதனால சின்ன பேரிகேட்லாம் நகர்த்தினா தெரிஞ்சிடும். சின்ன சின்ன கற்களை நகர்த்தி வச்சுட்டு சில பேர் போவாங்க. அப்படி போகும்போது அதனால ஏற்படக்கூடிய ஆக்சிடென்ட்ஸு, அந்த ஆக்சிடென்ட் மூலமாக நடக்கக்கூடிய மற்ற இது என்னென்ன விஷயங்கள்ன்றது இந்த படம் நல்லா டெபிசிட் பண்ணுச்சு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணவர் பவன்குமார். இது வந்து ஒரு பேஸ்ட் ஆன் கன்னட படம் தான் இது. இது நடித்தவங்க வந்து சமந்தா. சமந்தா வந்து ரஞ்சனான்ற பேரில் நடிச்சிருந்தாங்க. ஆதி வந்து ஒரு நாயக்கன்னு போலீஸ்காரராக இருந்தார். ராகுல் ரவீந்திரன் அவர். அப்புறம் பூமிகா அவங்க வந்து அந்த நரேனோட ஒய்ஃபாக நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிரும். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த யூடர்ன் என்னன்னாக்கா கையில் அந்த யூ டேர்னில் திரும்புறதுனால அந்த யூ டேர்னில் யார் யாரெல்லாம் நகர்த்துறாங்களோ அவங்கள பூரா அந்த யூ டேர்னில் ஃபஸ்ட்டு பூமிகாவும் அவங்க பொண்ணு அருணாவும் போவாங்க. ஒரு பர்த்டே நடக்கும். அந்த பார்ட்டிக்கு போகும்பொழுது பைக்கில் வண்டியிலேருந்து ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து இறந்துருவாங்க. அந்த பெண்ணு கீழே ரயில்வே ட்ராக்கில் விழுந்துருவா. இதுக்கு யார் காரணம்னு தெரியாது. ஆனால் அதுலேருந்து அந்த மேம்பாலத்தில், வேளச்சேரி மேம்பாலத்தில் எந்த வண்டி போனாலும் அந்த கல்லை நகர்த்தி வச்சுட்டு யார் போகிறாங்களோ அவங்களாம் அன்றைக்கி நைட்டு இறந்துருவாங்க. அதை இந்த பூமிகாவோட ஆவி வந்து கோபத்தோட தன்னுடைய மகளை இறந்ததுக்காக பழி வாங்குறதுக்காக பண்ணி சுற்றிட்டே இருக்கும். இது தெரியாமல் ரஞ்சனா என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்க ஆஃபீஸில் ஆதித்யான்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணுவார். அவரை வந்து பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து இதை பற்றி இந்த ஒரு ஆர்டிக்கிள் எழுதுறேன்னு விவரம் கேட்பாங்க. அவர் கொஞ்சம் கொடுப்பாரு. இவங்க கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அது என்னென்னு 10 பேரோடதையும் பார்க்க மாட்டாங்க. கடைசியாக ஒரு நாள் வந்து அந்த தெரியும் அவங்களுக்கு, அந்த ஆக்சிடென்ட் ஆன எல்லாருமே அந்த இடத்துல வந்து இறந்துட்டாங்கன்றது வந்து ஒரு போலீஸ் என்கொயரி மூலமாக தெரியும். அப்போ தான் நாயக்கெல்லாம் சேர்ந்து இவங்க தான் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கடைசியாக இவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க. யூடர்ன் யூ யூ யூன்னு போட்டு அந்த சாகிறதுக்கு முன்னாடி யூன்ற ஷேப்பில் அந்த இறந்து போகிறதுக்கு ஏதாவது ஒரு சிம்பலை காமிக்கும். அது கையில் ஒரு வளையமோ அல்லது ஒரு லாடம் மாதிரியோ அல்லது யூ மாதிரி யாராவது எழுதி காமிக்கிற மாதிரியோ காமிச்சிட்டு அந்த உடனே அவங்களே தானே சூசைட் பண்ணிக்கிற மாதிரிலாம் காமிப்பாங்க. எல்லாமே இயற்கை டெத்து மாதிரியே நடந்துடும். ஏன்னா இந்த பூமிகாவோட ஆவி தான் பண்ணுதுன்னு யாருக்கும் தெரியாது. இந்த ட்ரங்க் இது ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணாங்க, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு கேள்வி பண்ணிட்டு போவாங்க. அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லுவார் ரஞ்சனா. ஆனால் கேட்காம போவாங்க. நைட் அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் அந்த போதை மருந்து யூஸ் பண்ணதால் அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் கொண்டுப்பாங்க. அது ரயில்வே ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பார்க்கும்பொழுது நமக்கே பயங்கர இதாக இருக்கும். எரிச்சலாகவும் கோவமாகவும் ஒரு மாதிரி பயங்கரமாக காமிச்சிருப்பாங்க. அது டிவி இதில் வந்து கேமராவில் எடுத்து சிசிடிவியில் எடுத்து.
ஒரு மாதிரி இதுவும் ஒரு நெகட்டிவான ஒரு நியோ நாயர் படம் தான். ஒரு மாதிரி பிளாக்கான ஒரு படம். கடைசி வரைக்கும் இது ஒரு மாதிரி நமக்கு எப்படா இந்த யார் கொல்றா என்ன ஏதுன்னே புரியாமல் ஒரு மாதிரியாக வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக தெரியும் ரஞ்சனா வந்து இவ என்ன பண்ணுவா, யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இவளே அந்த ரஞ்சனா வந்து அந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிடுவாள். நைட் இவ வீட்டுக்கும் அந்த கோஸ்ட் மாதிரி இருக்கிற பூமிக்காவும் பொண்ணும் வருவாங்க. அப்போ அவள் சொல்லுவாள், இவ தான் காரணம்னு கொல்ல வருவா, இவ நான் காரணம் இல்லை அப்படிம்பா. அப்போ அன்னைக்கு அந்த அந்த டே நாங்கள் செத்த அன்னைக்கு எடுத்து அந்த கல்லை எடுத்து வச்சது யாருன்னு நீ கண்டுபிடிச்சி சொல்லும்பா. இவ ஆக்சுவலாக வீடியோலாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இவ ஃப்ரெண்டு ஆதித்யா தான் கடைசியாக அவங்க அண்ணனுடைய பைக்கை வாங்கி ஓட்டியிருப்பான்னு தெரியும். ஆனால் அவன் தான் நகர்த்தினா, நான் இந்த மாதிரி எந்த காலத்தில் நான் இம்மாரெல்லாம் எதையும் செய்ய மாட்டேன், எதுவுமே நகர்த்த மாட்டேன், பண்ண மாட்டேன், எங்கள் அண்ணனோட பைக்கை வாங்கிட்டு நான் மெக்கானிக்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுவான். கடைசியாக பார்த்தா அது யாருன்னா இவர் ரித்தேஷ், இவளுடைய ஹஸ்பண்டு தான் அது. பொண்ணு ஃபோன் பண்ணி ஒரு கிஃப்ட்டு கேட்டிருப்பா. அந்த கிஃப்ட் எடுத்துகிட்டு வர மறந்துருப்பார் ஆஃபீஸ்லேருந்து. மழை பெய்யும், அதனால திரும்பி போகிறதுக்காக யூடர்ன் பண்ணி நேராக வரதுக்கு பதிலாக அங்கேயே கல்லை நகர்த்தி வச்சுட்டு போயிருப்பார் ஆஃபீஸ்க்கு. அவர் திரும்பி வரதுக்குள்ளே அதே இடத்துல வந்து அந்த இவங்க புதுசாக வாங்கின வண்டியில் வந்து இவங்க ஓட்டிகிட்டு வரும்போது இவங்க ஸ்கிட் ஆகி விழுந்து இறந்துருவாங்க. ஆக்சுவலாக அது கார் ஆக்சிடென்ட்னு முடிச்சிருப்பாங்க. அதனால அவள் என்ன பண்ணுவா, இவள் ஆதித்யா பேர் எழுதி வச்சோன்னா அவள் ஆதித்யாவை பழி வாங்குறதுக்காக அந்த ரஞ்சனா வந்து ரொம்ப பண்ணுவாளா. அவள் வீட்டுக்கு போய் பார்த்தா ஆதித்யா காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. கடைசி அவளுக்கு தெரிஞ்சிடும் அது ஆதித்யா இல்லைன்னு ரஞ்சனாவுக்கு. அதனால் அவனை காப்பாற்றுறதுக்காக போவா. அப்போ நாயக்கும் வருவார். அப்படி வரும்பொழுது போய் பார்த்தாக்கா இங்கே ரித்தேஷும் வருவார். அப்போ தான் ரித்தேஷுன்னு தெரியும் காரணம். உடனே அவர் என்ன பண்ணுவார், தன்னுடைய தான் இப்படி தன்னால் மகளும் ஒய்ஃபும் இறந்துட்டாங்கன்னு மேலேருந்து குதிச்சு கீழே விழுந்து சாக பார்ப்பார். அப்போ அந்த பூமிகா சொல்லுவான், அவன் வாழ்நாள் பூரா மனைவியும் குழந்தையும் இல்லாமல் வாழ்கிறது தான் உங்களுக்கான ஒரு தண்டனைன்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த படம் பூரா நமக்கு எப்படா அந்த யாருடா இது பண்ணாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இம்மாரெல்லாம் நடந்துக்கிறாங்க, ஏன் இந்த அந்த ஒரு எண்ணத்தை இந்த படம் உண்டாக்குச்சு, அந்த யூடர்ன் எடுக்கக்கூடாது அப்படின்றத. அதை கடைசியாகவும் காமிப்பாங்க. யூடர்ன் எடுத்து வேளச்சேரி மேம்பாலத்தில் போகிறவங்களெல்லாம் காமிப்பாங்க. ஆனால் அதனால நடக்கக்கூடிய இதை வந்து நல்லா வலிமையாக காமிச்சாங்க. ஆனால் வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு பயமுறுத்துகிற மாதிரி த்ரில்லரை விட என்ன சொல்லுவாங்க, ஒரு நெகட்டிவான பயங்கரமான ஒரு எண்ணங்கள் அந்த படத்தை பார்த்து ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்ப ஒரு ஆக்சிடெண்ட் ஆகவும் பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. இதை வந்து டாம் பாய் மாதிரி இருக்கிற சமந்தா வந்து டாம் பாயின்பாங்க இந்த படத்தில். ரொம்ப ஒரு நல்லா பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா அவங்க பண்ணியிருந்தாங்க. அது எப்படி தெரிஞ்சுக்கணுன்ட்டு நாயக் ஆதி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். ஆதித்யா அவரும் நல்லா பண்ணியிருந்தார். அது ரொம்ப நல்ல ஒரு படம் இது. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் இவ்வளவு இதாக சொன்னால் தான் மக்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் யூடர்ன் எடுத்து போகாதீங்க, யூடர்ன் எடுக்கும்போது எங்கே யூடர்ன் எடுக்கணுமோ அங்கே மட்டும் எடுத்து போடுங்க போங்க, பேரிகேட்லாம் நகர்த்தாதீங்க, மாற்றாதீங்க, ரூல்ஸை மீறாதீங்க அப்படின்னு சொல்ல வந்த படம் இது. ஒரு நல்ல படம் தான் இது, ஐ ஓப்பனர் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுதான் ஒரு விஷயம். நன்றி.